பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதாவில் என் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, உலகம் முழுவதும் அன்னை மரியா பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறார். வேளாங்கண்ணி மாதா, லூர்து மாதா, சலேத் மாதா, ஃபாத்திமா மாதா என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். ஆனால் பூண்டி மாதா மட்டும்தான் பூண்டி புதுமை மாதா என்று அழைக்கப்படுகிறார். எனவே அவருடைய பெயரிலேயே இந்த புதுமை என்ற சிறப்பு பெயர் அடங்கியிருக்கிறார். அவர் தொடக்கத்திலிருந்து இந்த இடத்திலிருந்து தன் இறை மகனிடமிருந்து புதுமைகளை பெற்று வழங்குவதால் அவர் புதுமை மாதா என்று அழைக்கப்படுகிறார். ஷேக்ஸ்பியர் ஆங்கில இலக்கியத்தினுடைய ஒரு பிதாமகன். அதுபோல ஜெர்மனி இலக்கியத்தினுடைய பிதாமகன் என்று அழைக்கப்படுகிறவர் கோத்தே. அந்த கோத்தே புதுமைகள் சமயங்களின் செல்ல பிள்ளைகள் என்று சொல்கிறார். புதுமைகள் சமயங்களின் செல்ல பிள்ளைகள். காரணம் என்ன என்று சொன்னால், புதுமைகள் நிகழ்வதால் தான்.